மட்டக்களப்பு தென்னெருவில் பற்று பிரதேச சபைக்குட்பட்ட களுவாஞ்சிக்குடி பொதுச்சந்தையின் தற்போதைய நிலைமையே இது. களுவாஞ்சிக்குடி பொதுச்சந்தைக்குள் உள்ள கழிவறையில் இருந்து கடந்த ஆறு மாதங்களாக கழிவுகள் கசிந்த வண்ணம் உள்ளன. இதனால் இந்த பொதுச்சந்தைக்கு நாளாந்தம் வருகை தரும் நுகர்வோர், வர்த்தகர்கள் பெரும் சிரமத்துக்குள்ளாகின்றனர். மலசலகூட கழிவுகள் வெளியேறுவதனால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும் நுகர்வோர் விசனம் தெரிவிக்கின்றனர்.
இந்த பொதுச்சந்தையில் இப்படிப்பட்ட கக்கூஸ் மனத்துக்குள்ளேயும் பொதுமக்கள் வந்து சாமான்லாம் வாங்கி போகிறது, மற்ற வியாபாரிகளுக்கு இடைஞ்சல், அந்த இடைஞ்சல், அந்த அதில் கொசு மொச்சி வந்து மீனில் மொக்கிது, இதெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கின்ற இதெல்லாம் தேவையான விஷயங்களை கவனிக்காமல் தேவையில்லாத விஷயங்களை நடராஜா அண்ணா அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார். இதை உடனடியாக பார்க்கும்போது நாம் மிகவும் வலியுறுத்தலோடு கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் இந்த எப்படியான கழிவுக்குள்ளே கிடக்கிறத பற்றி இந்த கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் நடராஜா அவருக்கு இது பற்றி இன்னும் தெரியாமல் இருக்கின்றது.
பொதுமக்கள குறைபாடுகளை எடுத்து வெளிப்படுத்தி காட்டுறது வந்து சக்தி. இதை வந்து மக்களால் தெரிவு செய்யப்பட்டும் நாங்க வாக்களித்த மக்கள் வாக்களித்து பாராளுமன்றத்துக்கு செல்றாங்க, மாகாண சபைக்கு செல்றாங்க. ஆனால் அவங்க மக்கள நலனை கருதி கருதுறதில்லை. இவங்கள் எங்களுக்கு கோபம் இல்லை, ஒன்றும் இல்லை. இவன் ஒழுங்காக செய்தால் நாங்க ஏன் இதுகளை செய்ய போறோம்? ஏனென்று சொன்னா இந்த காணால வடிஞ்சு போற தண்ணி தான் அங்க தேங்கி நிற்கிது.
சந்தையில் உரிய முறையில் சுகாதாரமின்மையினால் வரி செலுத்தி வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபடும் தாம் தினமும் பல்வேறு அசௌகரியங்களுக்குள்ளாவதாகவும் வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
மொச்சிட்டு வந்து மீன் மார்க்கெட் சந்தையில மீன் மீன் வந்து டெய்லியா மொய்க்குது. அதால மக்களுக்கு கிருமி ஏற்படுது. வார மக்கள் மூக்க பத்தி கொண்டு தான் மூக்க பத்திட்டு வந்து தான் மார்க்கெட்டுக்கு உள்படுறாங்க.
களுவாஞ்சிக்குடி பொதுச்சந்தையில் நிலவும் குறைபாடுகளை நிவர்த்தி செய்வது தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதுவரை நடவடிக்கை எடுக்காமைக்கு காரணம் என்ன? மட்டக்களப்பு மாவட்ட உள்ளூராட்சி உதவி ஆணையாளரே, இது உங்களின் கவனத்திற்கு.